தமிழை போற்றி. அண்ணாமலை தவறாக பேசிட்டாரு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இப்படிலாம் பேசிருக்கவே கூடாது. அதே மெயின் ரோடு ஜெயக்குமார் அண்ணன் அதிமுக
மெயின் ரோடு வந்துட்டு ஃபோன் பண்ணுமா?
மெயின் ரோடுக்கு வந்துட்டு ஏங்க?
ஃபோன் பண்ணுமா?
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
அவர்லாம் கலாய்க்கிற அளவுக்கு பேசியிருக்கீங்களேங்க. அண்ணாமலை என்னங்க ஐபிஎஸ் படிச்சீங்க? நீங்க என்ன சொல்லியிருக்கேன்னா, jayalalithaa மட்டும் இந்துத்துவவாதி இல்லை, இந்து மத பற்றாளர் இல்லை, எம்ஜிஆரும் இந்துத்துவவாதி அப்படின்னு சேர்த்து சொல்லியிருக்கேன். அதை விட்டுப்புட்டு jayalalithaa மட்டும் சொன்னீங்க, வந்து கடிச்சு கொதறாங்க. தற்குரிய அவர்களுக்கு தெரியுமா jayalalithaa விட இந்துத்துவவாதி யாரும் இல்லை, jayalalithaa இந்து இல்லைன்னா வேற எவனும் இந்து இல்லை, அந்த மாதிரி சொல்லலாம். jayalalithaa அவங்க வந்து அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளர் தங்கத்தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களை இந்துத்துவவாதின்னு 100% சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா, அயோத்தி பிரச்சனை எப்ப அயோத்தியில ஆக்கிரமிப்பு கட்டடத்தை இது பண்ணிட்டு கோயில் கட்டணும்னு சொல்லப்ப முதலாள குரல் கொடுத்தவங்க jayalalithaa. அயோத்தியில கோயில் கட்ட முடியலன்னு வேற எங்க போய் ராமரை கட்டுறது, சவுதி அரேபியால கட்டுவோமான்னு கேட்டவங்க. இதுக்கு பேர் இந்துத்துவம் இல்லையா? இந்துத்துவம்னா வாழ்வியல் முறை, வந்து இந்துத்துவம்னா அந்த தேசபக்தி, இந்துத்துவம்னா வந்து மொழிப்பற்று, இந்துத்துவம்னா வந்து உதவு மனப்பான்மை, இந்துத்துவம்னா புனிதம், எல்லாத்துக்கும் சொல்லாங்க. இவன் இந்துத்துவம்னா அதோ மத வரி நினச்சி மாங்காத்தனமா பேசுறாருங்க, மடப்பயல்க அப்படின்னு சொல்லலாம். எம்ஜிஆர் அக்மார்க் இந்துத்துவவாதி. ஏன்னா இந்து வந்து இந்து முன்னணி ஆரம்பிச்ச முஸ்லீம் தலைவர்லாம் போய் சொன்னாருங்க, ஐயோ இந்து மதத்துக்கு இந்து முன்னணி ஆரம்பிச்சிட்டாங்க தமிழ்நாட்டில், ஐயோ அப்படின்னா அலறப்ப எம்ஜிஆர் சொன்னது, ஏன் முஸ்லீம் லீக் இருக்கு, கிறிஸ்துவ இது இருக்கு, அவங்களுக்கெல்லாம் இருக்கப்ப இந்து முன்னணி வந்து என்ன தப்புன்னு முதல் ஆளாக தமிழ்நாட்டில் கேட்டவர் எம்ஜிஆர். மூகாம்பியோட தீவிர பக்தர் எம்ஜிஆர். வந்து கன்னியாகுமரி கலவரத்தில் இந்துக்களுக்கு ஆதரவாக நின்னார் எம்ஜிஆர். அவர் இந்துத்துவவாதி கிடையாதா? இந்த இந்த எங்கேயாவது வந்து இந்த சட்டவிரோத சர்ச்சு வந்துக்கிட்டு எல்லா பக்கமும் வந்து கலவரத்தை தூண்டுறாங்களே சட்டவிரோதமாக அரசு அனுமதி இல்லாமல், அதை தடுத்து நிறுத்த கமிஷன் போட்டவர் வந்து எம்ஜிஆர் புரட்சி தலைவர். அவர் வந்து இந்துத்துவவாதி. jayalalithaa அம்மையார் இந்துத்துவவாதி. மதமாற்ற தடை சட்டம் யார் கொண்டு வந்தா? jayalalithaa தான் கொண்டு வந்தாங்க. இன்னும் ஜெயக்குமாருக்கு சொல்றேன், அதிமுக எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துக்கும் சொல்றீங்க. யாராவது நீங்க ஒரு ஆள் jayalalithaa வை பாப்பாத்தி பார்ப்பன பொம்பளைன்னு சொல்றப்ப நீங்களா என்ன வச்சுனீங்க? அப்பெல்லாம் வாயில என்ன வச்சிருந்தீங்க? இப்போ வந்து பொங்கி எழுந்துட்டு வரீங்க, இந்துத்துவவாதி கிடையாது, jayalalithaa இந்து கிடையாது. ஏடா நீங்க தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எப்படா ஓட்டு கேட்டீங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாஜக ஓட்டு போட்டா ஜெயிக்காது, அதிமுக வந்து இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி, நொட்டுன கட்சி அப்படின்னு தானே ஓட்டு வாங்கினீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அவர் பொன்ராகிருஷ்ணன் மாநில தலைவராக இருக்கப்பல இந்த சோழியை பார்த்து தானே ஓட்டு வாங்கினீங்க. கோயம்புத்தூர்ல அப்படித்தானே இன்ன வரையும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பாஜகவுக்கு ஓட்டு போட்டா ஜெயிக்காது, நீங்க அதிமுக போடுங்க, அதிமுக இந்துக்களோட கட்சி, இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி, இந்துக்களுக்கு எதிராக வந்து திமுக மாதிரி செய்யான்னு தானே ஓட்டு கேட்டீங்க. இப்ப நம்ம வந்து பெரிய பகுமானமா இந்துத்துவவாதி கிடையாதுங்கிற நீ ஆம்பளை அதிமுக எல்லாரும் ஏன் வர எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தலுக்கு நாங்க வந்து இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி அது திமுக காரனை பாராட்டலாம். ஆனா உங்களை மாதிரி முதுகுல உத்தரவன் கிடையாது. திமுக காரன் நேரடியா நான் இந்துக்களோட விரோதிங்கிறான். ஆனா அதிமுக காரன் எப்பயுமே இந்துக்களோட துரோகி. ஆனா என்னதே நீ பேசினாலும் நான் முஸ்லீமோட நண்பன், கிறிஸ்தவர்களோட நண்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் கண் பார்வை இழந்த சகோதரர் கூட, மாற்றுத்திறனாளி சகோதரர் கூட தடவி பார்த்தாவது ஏடிஎம்கே போட மாட்டார். இதே நடக்கும். ரெட்டலையை தடவி பார்த்து கண்டுபிடிச்சி போட மாட்டார். இதே காலகாலமாக நடக்குது. வந்து எல்லா பக்கமும் இதே நடக்குது. உங்க திமுக தான் போடுவார் இஸ்லாமிய சகோதரருக்கு. அதை நீ இது பண்ணிட்டு வந்து jayalalithaa இந்துத்துவவாதி இல்லை, எம்ஜிஆர் இந்துத்துவா இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு தைரியமான ஆள் தான். ஆமாம், நாங்கள் இந்துத்துவவாதி கிடையாது, இந்துத்துவம் எங்களுக்கு பிடிக்காது, இந்து மதம் பிடிக்காது, சனாதனம் பிடிக்காதுன்னு அப்படி அதிமுக ஒருத்தவன் அடுத்த எலெக்ஷன்ல சட்டமன்ற தேர்தலில் சொல்லிட்டு நீ நில்லு. இப்பேன்னு உனக்கு டெபாசிட் எங்கெங்க காலியாகுதுன்னு பாரு. வந்து தமிழ்நாட்டில் மூணாவது கட்சியை நீ போறையா இல்லையான்னு பாரு. வருங்காலத்தில் கட்சியே இல்லாத சூழல் உருவாகுதா இல்லையான்னு பாரு. உண்மையிலே நேரடியாக வந்து திமுக காரனை பாராட்டலாம். அவன் நேரடியாக நான் இந்து விரோதியும் சொல்றேன், இந்துக்களுக்கு எதிரியும் சொல்றேன். ஆனா உங்களை மாதிரி துரோகியை முதுகுல ஊத்துற ஆளு அதிமுக விட்டா வேற யாருமே இல்லை. அதனால தான் jayalalithaவே இந்துத்துவவாதி இல்லை, அவங்க இந்துக்கள் இல்லைன்னு சொல்லி பேசுறேன். முஸ்லீம் இல்லை, jayalalithaa முஸ்லீம் இல்லைன்னு சொல்லி பேசுவியா நீ? கிறிஸ்துவர் இல்லைன்னு சொல்லி பேசுவா. அவங்க வந்து பாரு, அவங்க பின்பற்ற நாமம் இல்லாம, நெத்தியில நாமம் இல்லாம jayalalithaa என்னைக்கு வெளியே வந்திருக்காங்க? மந்திரம் சொல்லாம, காயத்ரி மந்திரம் சொல்லாம, கந்த சஷ்டி சொல்லாம jayalalithaa என்னைக்கு இருந்திருக்காங்க அவங்க? அவங்கள நீ இந்து இல்லைங்கிற ஜெயக்குமார், உனக்கு மெயின் ரோடு பக்கம் தான் தெரியும். உனக்கு மெயின் ரோடு, பைபாஸு, கடைவீதி, இந்த ரோடா தெரியும். அதெல்லாம் பேசக்கூடாது. அசிங்கம் தமிழை போற்றி.